ரோட்ல கேட்பாரற்று கிடந்த 2.5 லட்சம் ரூபாயை எடுத்துட்டு வந்து போலீஸ்ட்ட கொடுத்திருக்கக்கூடிய வாலிபருக்கு சமூக வலைதளங்கள்ல பெரிய பாராட்டுகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. பொள்ளாச்சி அருகே சாலையில கேட்பாரற்று கிடந்த 2.5 லட்சம் ரூபாயை கண்டெடுத்து அதை போலீஸ்ட்ட வந்து கொடுத்திருக்காரு ஒரு வாலிபர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்து தேவம்பாடி வலசு பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். தனியார் நிறுவன ஊழியரான சந்தோஷ்குமார் வழக்கம் போல தனது ஊரிலிருந்து பணி நிமித்தமா பொள்ளாச்சிக்கு வந்திருக்காரு. அப்போ ஜமீன் முத்தூர் தனியார் பள்ளி அருகே சாலையில கேட்பாரற்ற நிலையில 2.5 லட்சம் ரூபாய் கீழே கிடந்ததா தெரியுது. இதை பார்த்த சந்தோஷ்குமார் அந்த 2.5 லட்சம் ரூபாயை பத்திரமா எடுத்துட்டு வந்து மேற்கு காவல் நிலைய அதிகாரியிடமும் ஒப்படைச்சிருக்காரு. காவல்துறையினர் அந்த பணம் யாருடையதா இருக்கும் அப்படின்னு விசாரணை நடத்தி கடைசியில கண்டுபிடிச்சதை அடுத்து சந்தோஷ்குமார் மூலமே அந்த 2.5 லட்சம் ரூபாயை காளிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி என்பவரிடம் ஒப்படைச்சிருக்காங்க. பொள்ளாச்சி அடுத்த கிராம பகுதியில் வசிக்கும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் சாலையில் கிடந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்து அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில பல தரப்பினரும் சந்தோஷ்குமார் செயலுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
கட்டுறேன் இது
ஆ,
இவ்வளோ தான் கீழே கிடந்துதுங்க சார்.
இவ்வளோ தான் கிடந்துச்சா?
ஆமாங்க சார்.
கரெக்டாக எந்த இடம் சார்?
முத்தூர் அந்த மில்லு உள்ளுக்குள்ள ஒரு மில்லு இருக்குது இல்லைங்களா?
அந்த மில்லு பேர் ஏதாவது தெரியுங்களாங்க சார்?
1 2 3 4 5.
ஏஆர்பி ஸ்கூலை தாண்டி அங்கே ஒரு மில்லு இருக்குது.
ஆ, ஏஐபி கிட்ட போய் ஸ்கூலுக்கு.
அந்த மில்லுக்கு முன்னாடி கீழே கிடந்தது. ஏஆர்பி ஸ்கூல் தாண்டினோடனே ஒரு மில்லு இருக்குது.
ஆ, கிடந்துச்சா?
அந்த மில்லுக்கு முன்னாடி கீழே கிடந்தது.
எவ்வளோ இருக்குது? எவ்வளோ தெரியல.
எவ்வளோ இருக்குன்னு தெரியல சார். கீழே கிடந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சரி சரிங்க.
4 5 5 என்ன இருக்குது?
அதான் வந்து கொடுத்துடலான்ட்டு வந்துட்டேங்க சார்.
Taluk station limit.
Taluk station limit.
Taluk station limit.
சரிங்க. அண்ணா எவ்வளோ இருந்ததுண்ணா அதில்?
ஒரு ஒன்றும் இல்லை. 1 2 3 4 5 5 இருக்குது.
இல்லை இல்லை, சும்மா அந்த கட்டு. 5 கட்டுங்க. எல்லாம் 500 ரூவா நோட்டுங்க.
எவ்வளோ தம்பி இருக்குது?
1 2 5 கட்டு
5 இருக்குது.
கீழே கிடந்து ரோட்டில் ஓரத்தில் கிடந்து அந்த மில்லுக்கு முன்னாடி.
ஓரத்தில் கிடந்துச்சா? யாரோடதுன்னு தெரில, கேட்டுடலாம்.
சரிங்க.
ஒரு நிமிஷம், நீங்கள் பேர் அட்ரஸ் வாங்கிப்பா.